ரிஷப ராசி அன்பர்களே, தங்களுடைய 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான் செல்கிறார். பாக்கியஸ்தானத்திற்கு செல்லும் சூரியனை குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். உங்களின் வருமான விஷயத்தில் கவனம் தேவை. தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எளிதாக லேசாக நோய் நொடிகள் இருந்தால் கூட மருத்துவரிடம் அழைத்து சென்று காட்டுங்கள். வருமான விஷயத்தில் கவனம் தேவை. வருமானம் வரவு ஒரு பக்கம், செலவு ஒரு பக்கம் என்று எதிர்பாராத செலவுகள் வரலாம். உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். திடீர் திடீர் என்று அலைச்சல், வெளியூர் பிரயாணங்கள் செல்ல நேரிடலாம். இரவில் அலைச்சலை தவிருங்கள். இரவு பயணத்தை கூடுமான வரை தாங்கள் தவிர்த்தல் வேண்டும். பொய் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடும். அரசு ஊழியர்களுக்கு தங்களை பற்றி வீண் வதந்திகள், வீண் பழி சொற்கள் உண்டாகலாம். ஆகவே தங்கள் மீது எந்த குற்றச்சாட்டுக்கும் இடம் தராமல் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். பழகும் ஆட்களிடம் கவனமாக இருங்கள். அதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டாம். நல்லதே செய்தாலும் பொல்லாப்பு. 9ஆம் இட பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் வருமானத்தில் முக்கியமாக கவனம் வேண்டும். ஒரு செலவுக்கு 2 மடங்கு செலவாகும். பண விஷயத்தில் கவனம் தேவை. நஷ்டம் ஏற்படக்கூடும். நண்பர்கள் சகோதரர்களின் ஒத்துழைப்பின்மை. நண்பர்கள் என்னதான் நண்பர்களாக பழகினால் கூட முக்கியமான நேரத்தில் காலை வாரி விட்டு விடுவர். உத்தியோகம் செய்யும் இடத்தில் தங்களை பற்றிய வீண் பழி சொற்கள், இல்லாததும் பொல்லாததும் சொல்வார்கள். பேக் பைட்டிங், முன்னால் விட்டு பின்னால் பேசுவார்கள். எதிர்ப்பு ஏற்படலாம். கோயிலுக்கு சென்றால் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வணங்குங்கள். ஓம் பாஸ்கராய வித்மகே மகத்விதிகராய தீமகி தன்னோ பிரசோதயாத் என்ற சூரியனுடைய காயத்ரியை சொல்லலாம். தந்தையாருக்கு அடிக்கடி அடிக்கடி ஏதாவது ஒரு உடல்நல குறைபாடு வந்து கொண்டே இருக்கும். ஆகவே வயதானவர்களை நன்றாக பராமரிக்க வேண்டும். ஆக ரிஷபராசியினருக்கு இந்த தை மாதத்தில் கட்டாயம் அலைச்சல் உண்டாகும். உத்தியோகத்தில் வீண் பலிகள் உண்டாகும். பண விஷயத்தில் நஷ்டம் ஏற்படும். கஷ்டம் நஷ்டம் ஏற்படும். ஆக கவனமாக இருங்கள். தங்களுடைய உடல் நலனை பராமரியுங்கள்.
சூடு சம்பந்தமான நோய்கள், உஷ்ண நோய்கள், எரிச்சல், கண் பார்வை எரிச்சல் போன்றவை உண்டாகலாம். வயிறு எரிச்சல் கூட உண்டாகலாம். அடிக்கடி ஒற்றை தலைவலி வரலாம். ஆகவே சூரியனுடைய பெயர்ச்சி தங்களுக்கு நோய் நொடி தரலாம். கவனம் தேவை. கோவிலுக்கு சென்றால் சிவபெருமானையும் சூரியனையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.